யானை ஏற்ற குதிரை ஏற்று, யானை ஏற்ற குதிரை ஏற்று, அழகோடைய படித்தோவானே.
அப்படி ஈட்டி முதல் கத்தி வரை எரியும் தொழில்தான் படித்தார்.
எரியும் தொழில்தான் படித்தான்.
வாழதனை தான் எடுத்து வகையுடனே தான் முடித்தார்.
அம்மா பாலகனே தான் எழுது வகையுடனே தான் படித்தான்.
வெட்டும் தொழில் குத்தும் தோல்,
தோழில்
வெட்டும் தொழில் குத்தும் தோல்
தோழில்
வீரமுடன் தான் படித்தார். அப்படியே வெட்டும் தொழில் குத்தும் தொழில் வீரமுடன் தான் படித்தார்.
அம்மா வெட்டு வலு குத்து வலு வீரம் பலிதான் படித்தான்.
வித்தை எல்லாம் தான் படித்து வேதாங்கி போல் இருக்கும் போதே
ஆயுதரையோ தான் படித்து வேதாமோ இருக்கும் போது
16 வயதாதியிலே, 16 வயதாதியிலே பலகணக்கும் தான் படித்தார்.
16 வயதாயிலே, 16 வயதாயிலே, மலகனகும் தான் பாடிட்டு.
அதாவது பாருங்கள், இப்பேற்பட்ட வித்தையெல்லாம் படித்து வரக்கூடிய நாளையில் 16 வயதான உடனே பல கணக்குகளை எல்லாம் தான் படித்து வருகிறார்.
ஆமா, ஆனாலையில் ஆன உடனே படித்து வருகின்றார்.
அந்த பாலகன் முத்துவீரன் பலரும் மதிக்கத்தக்கவனாக இருப்பதைக் கண்டு பலராமன் செட்டியார் தன் மகனாகப்பட்ட முத்துவீரனை, அதாவது பாருங்கள், வியாபாரத்திற்கு அழைத்து சென்றார்.
ஆமாம், சரி. கண்டு. ஆமம்மா. முத்து வீரனையே, சரி, யாரு யாரக்க?
பலராமன் செட்டியார் தன் மகனாகப்பட்ட முத்துவீரனை வியாபாரத்திற்கு அழைத்து சென்றார்.
சரி, ஆமா, அழைத்து சென்றார்.
அப்படி அழைத்து செல்லக்கூடிய நேரத்தில் எங்கையா அழைத்து வருகிறார்?
நேரத்தில் எங்கு அழைத்துக் கொண்டு வருகின்றார்?
தன் மகனாகப்பட்ட முத்துவீரனை வியாபாரம் பார்க்க வேணும் என்று
முத்து வீரனையே பார்க்க வேணுமே என்று எங்கம்மா அழைத்து வருகின்றார்?
எங்கையா அழைத்து வருகிறார்? எங்க எங்க வாராரானா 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 பலராமன் செட்டி யாரும் செட்டி, பலராமன் செட்டி யாரும்.
ராணா ராணா செட்டே யாரோ செட்டே யாரோ
அப்படி சேத்தூர் அரண்மனைக்கு செல்வனையும் கூட்டி வாரார்.
இரவனே கூட்டி வாராம்.
எந்த நல்ல இடம் அதற்கு இன்பமுடன் அழைத்து வாரார்.
அவன் எந்த எந்த இடம் அதற்கு இனமுடு அனுப்பி வாராம்.
சேத்தூர் நல்லா அரண்மனைக்கு
அரவானையில்
அரண்மனைக்கு செல்வனையோ அழைத்து வந்தார்.
அழைத்து வந்தால்
தன் செல்வனையோ அழைத்து வந்தார்.
அந்த அழைத்து வந்தால்.
அரமனைக்கு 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 தேவாராலே தேவாரா
இப்படியாக அதாவது பாருங்கள், பலராமன் செட்டியாராகப்பட்டவர் தான் தன் மகனாகப்பட்ட முத்துவீரனை வியாபாரம் பார்ப்பதற்காக எங்கே அழைத்து வருகிறார் என்று பாருங்கள்.
ஆமாம். என்ன என்னம்மா? செட்டியாவரப்பட்டவர் தான். முத்து வீரனை ஆமாம். எங்கம்மா அழைத்து வருகின்றார்?
சேத்தூர் அரண்மனைக்கே அழைத்து வருகிறார்.
ஆமா.
சேத்தூர் யார் ஐயா வாழ்ந்து வருகிறார்?
யாரு யாரம்மா?
மன்னன் ஹரிஹர பாண்டியருக்கும் அவர் தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியருக்கும்
சரி. செல்லத்துற பாண்டியருக்கும் அறிமுகம் செய்து வைத்தார்.
அறிமுகம் செய்து வைத்தார். எப்படி அறிமுகம் செய்து வைக்கிறார்?
எப்படி ஐயா?
ஐயா, இந்த பாலகன் என்னுடைய மகனாகப்பட்டவன் முத்துவீரன், எனது மைந்தன் என்று ஹரிஹர பாண்டியருக்கும் அதாவது அவருடைய தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியருக்கும் தன் மகனை அறிமுகப்படுத்தி வைத்தார்.
சரி. முத்து வீரன். ஆமாம். சரி. செல்லத்துற பாண்டியருக்கும் வைத்தால்.
அப்படி இருக்கிற போது ஹரிராம பாண்டியனும் அந்நேரம் என்ன செய்கிறார் பாருங்கள்.
இருக்கின்ற போது ஆமா. என்ன?
இளைய தலைமுறைகள் இருவேர்களும் சந்தித்தார்கள்.
ஆமா. சரி.
அப்படி இருக்கும் போது ஒருவருக்கு ஒருவர் ஒரு மூர்த்தம் காலம் வரை கட்டிப்பிடித்து காளையரும் தான் மகிழ்ந்தார்.
இருக்கும் போது ஆமாம். வாழவரை சரி. ஆமா.
அப்படி இருக்கிற போது பலராமன் செட்டியாரும் அதாவது பாருங்கள், தன் மகனாகப்பட்ட முத்துவீரனை சேத்தூர் பாளையத்தை ஆண்டு வரக்கூடிய ஹரிஹர பாண்டியருக்கும் அவர் தம்பியாகப்பட்ட அருமை தம்பி செல்லத்துர பாண்டியருக்கும் அறிமுகப்படுத்தி வைத்துவிட்டு அந்த பலராமன் செட்டியார்
இருக்கின்ற போது செட்டியாரும் சரி. முத்து வீரனை ஆமா. சரி. பாண்டியருக்கும் ஆமா. பலராமன் செட்டியார்
பரமன்பதம் தான் அடைந்தார்.
ஆமா.
அப்படி மாண்டு மடிந்தவுடனே பாதாள கண்டியவள் அலறி துடித்தாள்.
உடனே ஆமாம். சரி.
மன்னவனை தான் இழந்து மாதா அவள் துடித்தாள்.
தான் இருந்து சரி.
அப்படி இருக்கிற போது
இருக்கின்ற போது
அங்கு என்னையா நடக்கிறது?
என்னம்மா நடக்கின்றது?
பலராமன் செட்டியார் இறந்ததினால் முத்து வீரப்பனும் தன் தாயாகிய பாதாள கண்டியும் கடுமையான சோதனைக்கு உள்ளாகி ஜாதி முறைப்படி 14 நாள் வரை தகப்பனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை எல்லாம் செய்து முடித்தார்.
இறந்ததினால் ஆமாம். ஆமா. சோதனைக்கு ஆமாம். முறைப்படி ஆமா. சரி. செய்து முடித்தார்.
அப்படி இருக்கும்போது அங்கு என்ன நடக்கிறது பாருங்கள்.
இருக்கும் போது என்னம்மா நடக்கின்றது?
அதாவது பாருங்கள், தன் கணவர் இறந்தவுடனே தன் தந்தை மாண்டவுடனே பாதாள கண்டியும் பாதாள கண்டி மகனாகப்பட்ட முத்துவீரனும் ஆறாத சோகத்தோடு மனம் கலங்கி தாயும் மகனும் என்னையா செய்கின்றார்?
சரி. உடனே ஆமாம். சரி. முத்து வீரனும் ஜோகத்தோடு ஆமாம். என்னம்மா செய்கின்றார்?
வந்த ஜானாம் போன பின்போ மாதாவும் மைந்தனுமா என்ன என்ன செய்யுகிறார்? ஏற்றதொரு மாதாவும் வியாபார விஷயமாக கணக்கதனை தான் பார்த்தார். கணக்கதை தான் பார்த்தல்லவோ கவலையது கொண்டல்லவா வரவு செலவு கணக்குகளை வகையுடனே தான் பார்த்து என்ன என்ன செய்தாரானா, என்ன என்ன செய்தாரானா பாதாள கண்டியவள்.
என்ன என்ன செய்வாரானோ, என்ன என்ன செய்வாரானோ, ஏ பாதாளே கண்ணியரே.
இப்படியாக பலராமன் செட்டியார் மாண்டு மடிந்தவுடனே,
சரி. ஆம் ஆண்டு மடிந்த உடனேயே சரி,
அதாவது பாருங்கள், இனி வியாபாரத்தை நல்ல முறையில் பார்த்தால்தான் இன்பமாக இருக்க முடியும் என்று தாயும் மகனும் முடிவு செய்து முத்து வீரப்பன் என்ன செய்கிறார் பாருங்கள்.
ஆமா என்று முடிவு செய்து சரி. என்ன என்னம்மா?
அந்த முத்து வீரப்பனாகப்பட்டவர் தான் வியாபாரத்தில் கவனம் செலுத்தி வருகிறார் முத்துவீரன்.
சரி.
முத்துவீரன்.
அப்படி இருக்கிற போது அங்க என்னையா நடக்கிறது, என்ன விதமான காரணங்கள் நடக்கிறது பாருங்கள்.
ஆமம்மா, என்னம்மா நடக்கு? என்ன நடக்கின்றது?
இப்படியாயிருக்கும் போது
அதை இருக்கும் போது
என்ன என்ன நடக்குதானால்,
நடக்குதானால்
சேத்தூர் நல்ல அரண்மனையில்
அரமானையில்
அண்ணன் தம்பி இரு பேருக்கும்
இருவேருக்கும் லேவில்லை இல்லை
அரசாள பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லா குறை தீர்க்க குறை
குரதீர்க்கு
பெரியோருக்கு தானம் செய்தார்தான்
தானம் செய்தால்
தான நல்ல தருமங்களும் தரும்
தருமாங்களும்
தன்முடனே தானும் செய்தார்தான்
தானும் செய்தால்
தானே நல்ல தருமங்களும் தருமங்களும்
அலோ அலோ தருமாங்களும்
தானே தருமம் செய்தோ வார செய்தோ வாரார்.
மாறால் செய்து வாரால் ஆயே
ஆண்டி பரதேசியர்க்கு தேஸ் அன்ன சத்திரம் கட்டி வைத்தார்கள்.
தேதியர்க்கு கட்டி வைத்தால்
கோவில் நல்ல திருப்பணிகள்
திருப்பாணிகள்
குறவில்லாமல் தானும் செய்தார்தான்.
தானம் செய்தால்
ஆள்மறை நாடதிலே
தேனாடாதிலை
ஐயனுடைய சன்னதியில்
சன்னதியில்
அண்ணன் தம்பி இரண்டு பேரும்
இரண்டு பேரும்
அணவிமார்கள் தன்னுடனே தன்
தன்னோடனை
மனைவி மார்கள் தன்னோடனே தன்னோடனே
அனை தன்னோடனை
அருந்தவமும் தானோ செய்தார் தானோ செய்தார் தான்.
செய்தால் தானோ செய்தால்
ஏ வரவே வரே தன்னுடைய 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 அந்த தருமோ ஏதோ ஏதோ வானம் ஏதோ வானம் ஆயே.
ஆயே.
அதாவது பாருங்கள், அதாவது ஹரிஹர பாண்டியனும்
ஆமாம் சரி. ஹரிகர பாண்டியனும்
அவருடைய தம்பியாகப்பட்ட அதாவது செல்லத்துரை பாண்டியரும் அதாவது இருவேர்களுடைய மனைவிமார்களை அழைத்துக் கொண்டு ஆழ்மறை நாட்டிலே குடிகொண்டிருக்கக்கூடிய
ஆமாம் ஆ பாண்டியரும் அழைத்து கொண்டு குடிகொண்டு இருக்கக்கூடிய
எங்கள் செந்தட்டி ஐயனுடைய வாசலிலே வந்து அண்ணன் தம்பி இருவேர்களும் தன் மனைவிமார்களோடு அருந்தவம் செய்து வருகிறார்.
வாசலிலே வந்து இரண்டு பேர்களும் சரி செய்து வருகின்றார்.
அப்படி அருந்தவம் செய்து வரக்கூடிய நாளையில்
அப்படி செய்து வரக்கூடிய நாளையில் என்னம்மா நடக்கின்றது?
அங்கே என்னையா நடக்கிறது? அண்ணன் தம்பி இருவேருக்கும் அண்ணன் தம்பி இருவேரும் இரண்டு பேர்களும் சேர்ந்து அந்த செந்தட்டி ஐயனாருக்கு எவ்வாறு கொடை விழா நடத்துகிறார் என்று பாருங்கள்.
இரண்டு பேருக்கும் ஆமா சேர்ந்து ஆமாம் எப்படி எப்படி
சாந்தி கொண்டு தரைமொழி சந்தனத்தால் கோலம் கோலமிட்ட வாசலிலே குலைவாழை கரும்பு நாட் தலைவாழை நெல்பிற தலைவாழை இலை பரப்பி சாணி பிள்ளையரை பிடித்து வைத்து சம்பானல்லை தான் பரப்பி சம்பானல்லை தான் அஷ்டகும்பம் எட்டு வைத்தார்.
மொழிகே கோலமிட்டால் அதிலே கமுகு நாட்டி இளவிருத்து வைத்து வைத்து நான் பரப்பி வைத்தால்
தம்பானல்ல தன்வரது தம்பானல்ல தன்வரது ஐசனகாயட்டு வைத்தாயே.
சம்பா நெல்லை தான் பரப்பி அஷ்டகும்பம் எட்டு வை அதற்கு தேங்காய் 10 வை கும்ப நல்ல கலசத்திலே கொட்டை பாகு தானும் வை கும்ப நல்ல கலசத்திலே கொட்டை தேங்காய் தானும் வைத்தார்.
பரதி துவைத்தால் துவைத்தால் இல்லை வைத்தால் இலை வைத்தால் வைத்து
தேங்காய் பாடம் உடைத்து வைத்து தெச்சனையும் தானும் வைத்தார். செவ்வரளி புஷ்பம் மாதை செவ்வரளி புஷ்பமா சிகரம் போலே தான் குமித்தார்.
வைத்தாய் புஷ்பமாதை வைத்தால்
ஐயனையும் அலங்கரித்து ஐயனையும்
அலங்கரித்து
அடிபணிந்து தெண்டனிட்டார்.
வைத்தால்
ஐயரே இறங்கருது ஐயரே இறங்கருது ஐயரே வைத்தாயே.
எம்மா அடிபணிந்து அண்ணன் தம்பி இரண்டு பேரும் அவர்களுடைய மனைவியரும் கும்ப நல்ல கலசம் அதை கோபுரத்தில் தானும் வைத்தார்.
பேரும் நானே அதை
அஷ்டலிங்க பூஜை அதை அங்கேயே தான் நடத்தி கோவில் நல்ல முன்பாக கொடிமரமோ நட்டி வைத்தார்.
அதை ஆக
கொடை விழாவும் தான் கொடுத்தார். வில்லோடும் முரசோ ஊட்டு போட்டு குடை கொடுத்தார்.
மனதோடு கொடுத்தால் 8 நாளாயம் வைதாம் அன்று தானே கண்டு
எட்டோடு எட்டு இருந்து தாவம் தானும் செய்தார். செய்யும் தாவம் தானும் கண்டு, செய்யும் தாவம் தானும் கண்டு செந்தட்டி ஐயனாரும்
ஐயனாரோ
செய்யும்
இனே செய்யும் தாவம் தானும் கண்டு செந்தட்டி ஐயனார் சிந்தையிலே மனமகிழ்ந்து அண்ணன் தம்பி இருவேருக்கும் அன்புடனே வரமளித்தார்.
அடி ஐயனாரோ இரண்டு பேருக்கும்
மக்கள் கூரை தீரும் என்று, மக்கள் கூரை தீரும் என்று மன்னருக்கு வாக்களித்தார்.
அவனே தீருவென்று
மக்கள் கோர தேரம் வந்து, மக்கள் கோர நேரம் வந்து மன்னவரிடம் சொல்லுகிறாயே.
இப்படியாக அந்த செந்தட்டி ஐயனார் கிருபையினால், அதாவது வாருங்கள், அந்த மன்னர்களாகிய ஹரிஹரபாண்டியன் ஹரிஹரபாண்டியன் மனைவியும் செல்லத்துரை பாண்டியர் மனைவியும் அந்த செந்தட்டி ஐயனுடைய கிருபையினால் கர்ப்பமானார்கள்.
கிருபையினால் என்ன சரி ஆமா மனைவியும் ஆமாம் ஆனார்கள்.
அப்படி கர்ப்பமாகி அங்க என்னையா நடக்கிறது?
சரி என்னம்மா நடக்கின்றது?
ஹரிஹரபாண்டியன் மனைவியும் ஹரிஹரபாண்டியன் தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியன்,
ஆமாம் செல்லத்துரை பாண்டியன் சரி
செல்லத்துரை பாண்டியன் மனைவியும் இரண்டு மங்கையர்களும் கர்ப்பமாகி ஒரு மாதமாகி இரு மாதமாகி மாதம் 10 ஆனவுடனே அங்கே என்னையா நடக்கிறது?
ஆகி ஆமாம் ஆன உடனேயே என்னம்மா நடக்கின்றது?
ஹரிஹரபாண்டியன் மனைவியாகப்பட்டவரைக்கு அதாவது அரிச்சந்திரவாதை ஆயிலைக்கு உண்டாகி குவா குவா சத்தத்தோடு குழந்தை வந்து பிறந்திடுமாம்.
சரி உண்டாகி அம்மா குவா குவா தத்தோடு குழந்தை வந்து பிறந்திடுமாம்.
ஆண் குழந்தை பிறந்திடுமாம், ஆண் குழந்தை பிறந்திடுமா. ஹரிஹர பாண்டியர்,
ஆண்கொழந்த பிறந்தேனோ, ஆண்கொழந்த பிறந்தேனோ, யாரே வாண்டியனுக்கு
ஹரிஹர பாண்டியருடைய அவருடைய மனைவியர்க்கு
அரபாண்டியன் அவருடைய மனைவிகளுக்கும்
அழகான ஆண் குழந்தை அன்புடனே பிறந்திடுமாம்.
அம்மா அழகானே ஆண் குழந்தை அன்புடனே பிறந்திடுமாம்.
செல்லத்துரை பாண்டியருடைய, செல்லத்துரை பாண்டியரும் அவருடைய மனைவியர்க்கு
பாண்டியாரோ செல்லத்தோர பாண்டியாரோ அவனுடைய மனைவியர்கோ
எம்மா அரிச்சந்திரவாதை அது
ஆகே
ஆயிலகி உண்டாகி
ஆகே
குவா குவா சத்தத்தோடு
ஓடே
குழந்தை அது பிறந்திடுமா,
யோமால்
பெண் குழந்தை பிறந்திடுமா, பெண் குழந்தை பிறந்திடுமா.
யோமால் யோமால்
அந்த செல்லத்துரை மனைவியர்,
மணியர்கே.
பெண்கோலாத பிறந்தேடுமோ பெண்கோலாத பிறந்தேடுமோ செல்ல தூர மனைவிக்கு.
அதாவது பாருங்கள், ஹரிஹரபாண்டியன் மனைவியாகப்பட்ட அதாவது அந்த மங்கையருக்கு அரிச்சந்திரவாதை ஆயிலைக்கு உண்டாகி அழகான ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது.
ஆமாம். சரி. ஆமா. உண்டாகி. சரி.
யாருக்கு யாருக்கு?
யாருக்கம்மா? ஹரிகர பாண்டியனுக்கு.
ஹரிஹரபாண்டியன் மனைவியருக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமா, ஹரிகர பாண்டியன் மனைவிக்கு.
ஆமா ஆமா.
சரி.
அதாவது அப்படி இருக்கிற போது ஹரிஹரபாண்டியன் அருமை தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியனுக்கு,
ஆமா. இருக்கின்ற போது ஆமாம். செல்லத்துரை பாண்டியனுக்கு
செல்லத்துரை பாண்டியன் அவருடைய மனைவியாளுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
சரி. பிறந்தது.
அப்படி அண்ணன் தம்பி இருவேர்களுக்கும்
இரண்டு பேர்களுக்கும்
அண்ணனுக்கு ஆண் குழந்தை என்றும்
தம்பிக்கு பெண் குழந்தை ஒன்று.
தம்பி செல்லத்துரை பாண்டியருக்கு பெண் குழந்தை என்றும் அருமை பெருமையாக இரண்டு குழந்தைகள் பிறந்தன.
ஆமா. பிறந்தனை.
அப்படி இருக்கிற போது அங்க என்னையா நடக்கிறது?
இருக்கின்ற போது என்ன என்னம்மா?
பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு
குழந்தைகளுக்கு
குழந்தைகளுக்கு
குழந்தைகளுக்கு
பெயர் நாமம் சூட்டுவதற்கு சூட்டு
ஓட்டுவதற்கு
குழந்தையர்க்கு பெற்றெடுத்த குழந்தையர்க்கு
அம்மா பெற்றெடுத்த குழந்தையர்க்கு
பெயர் நாமம் சூட்டுவதற்கு
அம்மா பேராமதூட்டுவதற்கு
அரண்மனை சோதிடரை
அரமண ஜோதிடரை அவ அன்புடனே வர்ற வளைத்து
அன்புடனே வரவழைத்து நாள் பார்த்து நேரம் அதை நேரம் அதை
அவ நேரம் அதை
நேரம் அதை நலமுடனே தான் குறித்தார் தான் குறித்தார்.
தான் அழைத்தாயே.
நாள் பார்த்து நேரம் அதை
அவன் நேரம் அதை
நலமுடனே தான் குறித்தார்.
நலமுடனே தான் உரைத்தால்.
10வது நாளையிலே
10வது நாளையிலேயே
பாலகருக்கு பெயர் சூட்டே
பாலகருக்கு பேர் சூட்டு
பெரியோர்களை வரவழைத்து வரவழைத்து
வரவழைத்து
வரவழைத்து
வரவழைத்து
பேர் கொடுக்க வேணும் என்று
வேணுமென்று
வேணுமென்று
ஆயே
ஹரிஹர பாண்டியனும்
அம்மா ஹரிகர பாண்டியன்
செல்லத்துர பாண்டியரும்
செல்லதுர பாண்டியர்
56 மக்களுக்கு
56 மக்களுக்கு
அழைப்பதுவும் தான் கொடுத்தார்.
அழைப்பதுவும் தான் கொடுத்தான்.
சேத்து நல்ல பாளையத்தை பாளையத்தை
அம்மா பாளையத்தே
பாளையத்தை
பாளையத்தே
தெருவெல்லாம் அலங்கரித்தார்.
அலங்கரித்தாள்.
பாளையத்தை இப்படியாக சேத்தூர் பாளையத்தை ஆண்டு வரக்கூடிய ஹரிஹர பாண்டியனும் அவருடைய அருமை தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியனும் தன் குழந்தைகளுக்கு பேர்நாமம் சூட்ட வேணும் என்று பெரியோர்களுக்கு அழைப்பு விட்டார்.
ஆமாம், ஆண்டு வரக்கூடிய சரி ஆ பாண்டியனும் ஆ வேணுமே என்று சரி என்ன
அதாவது தன் ஆளுகைக்கு உட்பட்ட 56 கிராம மக்களுக்கும் அழைப்பதுவும் தான் கொடுத்தார்.
ஆ உள்பட்டு ஆமா ஆ கொடுத்தார்.
சேத்தூர் பாளையத்தை தெருவெல்லாம் அலங்கரித்தார்.
ஆ பாளையத்தை சரி
எப்படி அலங்கரித்தார் என்று பாருங்கள்.
ஆ எப்படி எப்படி
தென்னை மரம் கீட்டெடுத்து தெருவெல்லாம் பந்தலிட்டார். பந்தலிட்டு இடங்களெல்லாம் பவளத்தாலே அலங்கரித்தார். சேத்தூர் வீதியெல்லாம் தேவலகம் போல் அலங்கரித்தார். மாவிளை தோரணங்கள் வரிசையாக தானுங்கட்டி வந்தவர்க்கும் போனவர்க்கும் வந்தவர்க்கும் போனவர்க்கும் வகை வகையாய் விருந்தளித்தார்.
வந்தவர்கோ போனவர்கோ வந்தவர்கோ போனவர்கோ ஐயா பகவாயா விருந்தாளைக்கோ.
என்ன வந்தவர்க்கும் போனவர்க்கும் வகை விருந்தழைத்தார்.
தால்
அரசாங்க புரோகிதரை அரமனைக்கு வரவழைத்து சகலரும் தான் கொடுத்தார்.
ஏ ஏ ஆல்
பெயர் நாமம் சூட்டுவதற்கு பொருத்தமான நாளதிலை சித்திர மாதத்திலை சீர் 10ஆம் தேதியிலை உத்திராட நட்சத்திரத்தில் உயர்ந்த வெள்ளி கிழமையிலை பொருத்தமான நாளதிலே பெயர் நாமம் சூட்டுகிறார்.
ஏ ஏ ஏ ஏ
பெயர் நாமம் சூட்டுகிறார். அந்த ஐயனுடைய அருளாலே. இப்படியாக அதாவது எல்லோரையும் வரவழைத்து ஹரிஹரபாண்டியன் அதாவது ஹரிஹரபாண்டியன் மகனுக்கும் அதாவது அருமை தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியன் அவருடைய மகளாகப்பட்ட பெண்ணாளுக்கும் அதாவது வேர்நாமம் சூட்ட வேணும் என்று என்ன செய்கிறார் பாண்டியர்?
ஆமாம். வரவழைத்து. ஆமாம். பாண்டியன் சரி வேணுமே என்று ஆமாம்.
என்னையா செய்கிறார்?
என்ன செய்தார்?
அதாவது பாருங்கள், ஹரிராம பாண்டியன் அதாவது அந்த ஹரிஹர பாண்டியன் மகனுக்கு ஹரிராம பாண்டியன் என்று பேராமத்தை சூட்டினார்.
சரி. ஆமாம். என்ன மகனுக்கு சரி.
என்ன பேரு? என்ன பேரு?
ஹரிஹர பாண்டியன்.
ஹரிராம பாண்டியன்.
ஹரிராம பாண்டியன்.
ஹரிராம பாண்டியன் என்ற அருமையாக பேராமம் சூட்டினார்.
சூட்டினார்.
அப்படி இருக்கிற போது
இறைக்கின்ற போது என்ன
அதாவது ஹரிஹர பாண்டியன் தம்பியாகப்பட்ட செல்லத்துரை பாண்டியன் மகளுக்கு செல்ல மகளாகப்பட்ட பெண்ணாளுக்கு சிங்காரவள்ளி என்று பேராமத்தை கொடுத்தார்.
ஆமாம். மகளுக்கு பெண்ணாருக்கு அடேங்க அப்பா சிங்கார வள்ளி.
செல்ல மகளாகப்பட்ட குழந்தைக்கு சிங்காரவள்ளி.
ஆமா, சிங்கார வள்ளி.
பேர் நல்ல பொருத்தமான பேர்ல சிங்காரவள்ளி என்ற பெயர் சிந்தையிலே அமையாது.
ஆமா, ஆமையாது ஆமையாது.
அப்பேற்பட்ட பேரு சிங்காரவள்ளி.
சரி.
சிங்காரவல்லி.
ஆமா ஆமா, ஏன்னா ஆமோ ஆமா.
ஆமோ ஆமா.
இப்படியாக அதாவது ஹரிராம பாண்டியனும்
என்ன அரியாம பாண்டியனும்
அதாவது சிங்காரவள்ளியும் சிங்காரவள்ளி என்று வேறாமத்தை கொடுத்து என்ன செய்கிறார் பாருங்கள்.
வள்ளியும் கொடுத்து என்னம்மா செய்கின்றால்?
என்ன என்ன